வணக்கம் முகில்.
வணக்கம் அண்ணா.
தொடர்ந்து முகில் மொழியன் வீட்டில் ஒரே பாராட்டும் பரிசும் தான் அவனுக்கும் அவங்க அக்காவுக்கும். ஏன்னா கடந்த சுற்றுல எல்லாரையும் மன்றத்தில் ஏற்றி அவங்களுக்கு கூடுதலாக ஒரு சிறப்பை பெற்றுக் கொடுத்துருக்குறாங்க. கடந்த சுற்றுல சிறப்பாக பேசுறதுக்கு கிடைச்ச சட்டை தான் இது. அப்போ இந்த சுற்றுல சிறப்பாக பேசி இன்னும் பல சட்டைகள் முகில்மொழியன் வாங்குவதற்கு
மன்றத்துக்கு பணிந்த வேண்டுகோள், இந்த வடிவேல் சொல்கிற மாதிரி இந்த விஷம் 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 வேலையை பார்க்காதீங்க. வந்தமாக காம்பேர் பண்ணுங்கள், மார்க் போட சொல்லுங்கள். இவருக்கு தாத்தா மோதிரம் வாங்கி கொடுத்தாரு, செயின் வாங்கி கொடுத்தாரு, சட்டையை போட்டார் அப்படின்னா எங்க
மற்ற தாத்தாக்களும் வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்காக இல்லை, சொல்ல சொன்னதே போட்டியாளர்கள் தான்.
அது பரவாயில்ல. நடுவருக்கு ஒரு உள்பனியன் கூட வாங்கி தர மாட்டேன்றாங்க. அது அடுத்த தடவை அன்பளிப்புன்னு கர்ச்சிப்பை கொடுத்துட போகிறாங்க. போதும். இங்கே ஏதாவது செய்கிறதா இருந்தால் ராகவேந்திரனுக்கே செய்யுங்க.
இவ்வளவு உற்சாகமாக இருக்கிற இந்த மன்றத்தில் முகில்மொழியனின் பேச்சு இன்னும் உற்சாகத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. என்ன தலைப்பு அப்படிங்கிறத சொல்லுங்க.
ஆங்கில வழி பள்ளிக்கூடத்தில் தமிழ் பேசினால் அபராதம், வரவேற்கத்தக்கது, கண்டிக்கத்தக்கது.
நீங்க பேசுங்க, நடுவர்கள் அது வரவேற்கத்தக்கதா என்னங்கிறத தங்களுடைய மதிப்புரையில சொல்லுவாங்க. பார்த்துக்கிட்டு இருக்கிற நேயர்கள் முகில்மொழியன் வந்தா வரவேற்போம் அப்படிங்கிறதோடு ஆர்வமாக டிவியில பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உற்சாகமா பேசுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முகில் முழுகன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ஆங்கில வழி பள்ளி வளாகத்தில் தமிழ் பேசினால் அபராதம், வரவேற்கத்தக்கது, கண்டிக்கத்தக்கது. முதலில் வரவேற்கத்தக்கது. இன்றைக்கு அம்மாக்கெல்லாம் எல்லார் முன்னாடியும் அவங்கள மம்மின்னு கூப்பிட்டாதான் பெருமையா நினைச்சுக்கிறாங்க. அதாவது எதை நல்ல பள்ளிக்கூடம் என்று நம் பெற்றோர்களிடம் கேட்டா என்ன சொல்லுவாங்க? எந்த பள்ளிக்கூடத்துல குழந்தைகள் அழகாக ஆங்கிலம் பேசுகிறார்களோ அந்த பள்ளிக்கூடம் தான் நல்ல பள்ளிக்கூடம் என்று இந்த பெற்றோர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடையாளம் பெருமை மிகுந்த அடையாளம் என்பதனால் இன்றைக்கு பள்ளிக்கூடங்கள் அந்த அடையாளத்தை உருவாக்க நினைக்கின்றன. அதை பெறுவதற்காக எங்களுக்கு பல பயிற்சிகளை தருகின்றார்கள். இது அபராதம் மட்டுமில்லை, இது ஒரு யுக்தியும் தான். தமிழ் பேசினால் அபராதம் என்று கூறினால்தான் இன்றைக்கு குழந்தைகள் ஆங்கிலத்தையே கற்றுக்கொள்கிறார்கள். நாம் ஏன் இதை அபராதமாக நினைக்க வேண்டும்? ஏன் நம் அம்மா சொல்வதில்லையா, சாப்பிட்டால் தான் உன்னை விளையாட அனுப்புவேன், படித்தால் தான் நான் உன்னை சுற்றுலா அழைத்து செல்வேன் என்றெல்லாம் சொல்லுவதில்லையா? தாய் சொன்னால் சரிதானே? அது போலத்தான் இதுவும். பள்ளிக்கூட வளாகத்தில் தமிழ் பேசினால் அபராதம், வரவேற்கத்தக்கதே. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம் என்பார்கள். தமிழ் மட்டுமில்லை, எந்த மொழியும் பேசி பழகினால்தான் நமக்கு அது வரும்.
ஆங்கில மொழியை நமக்கு பாடமாக கற்றுத் தருகிறார்கள். ஆனால் நம்ம எத்தனை பேருக்கு அதை பாடமாக, அதாவது பேச முடிகிறது சரளமாக? அது அப்படி கேட்டால் அது கேள்விக்குறிக்கானதுதான். ஏன் நம் அரசாங்கம், பெருமை மிகுந்த அரசாங்கம், தப்பு செய்தால் அபராதம் விதிக்கிறார்கள். அவர்கள் பல சட்டங்களையும் திட்டங்களையும் போடுகிறார்கள். அதை கடைபிடிக்கவில்லையானால் அபராதம் போட்டுத்தானே ஆக வேண்டும். அதுபோலத்தான் இதுவும். அபராதம் போடாமல் எதுவுமே நடக்காது. எனவே அபராதம் போடுவது வரவேற்கத்தக்கதே, வரவேற்கத்தக்கதே. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முகில்மொழியன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ஆங்கில வழி பள்ளி வளாகத்தில் தமிழ் பேசினால் அபராதம், கண்டிக்கத்தக்கது. நான் இங்கிருக்கும் எல்லா அம்மாக்களுக்கும் ஒன்றை கூறிக்கொள்கிறேன். அதாவது, எது நல்ல பள்ளிக்கூடம்? எந்த பள்ளிக்கூடத்தில் குழந்தைகளுக்கு அழகாக புரியும்படி சொல்லிக் கொடுக்கிறார்களோ அதுதான் நல்ல பள்ளிக்கூடமே தவிர, ஆங்கிலம் பேசுவதை வைத்து அந்த பள்ளிக்கூடத்தின் தரத்தை நீங்கள் நிர்ணயிக்க முடியாது. உங்கள் குழந்தைகள் அழகாக ஆங்கிலம் பேச வேண்டுமா? பள்ளிக்கூடத்தில் அழகாக அடிப்படையிலிருந்து ஆங்கிலத்தை கற்றுக் கொடுத்தாலே போதும், அவர்கள் அழகாக ஆங்கிலத்தை பேசிவிடுவார்கள். ஏன் எத்தனையோ குழந்தைகள் கிராமங்களிலிருந்து வந்து தமிழ் வழி பள்ளிக்கூடத்திலிருந்து வந்து, முக்கியமாக அதுவும் தமிழ் வழி பள்ளிக்கூடத்திலிருந்து வந்து ஆங்கிலத்தை அழகாக பேசுகிறார்களே, அதற்கு என்ன காரணம்? இப்படி அன்போடு சொல்லிக் கொடுப்பது தானே. மொழி கற்றல் என்பது இயல்பாக இனிமையாக நடைபெற வேண்டுமே தவிர கட்டுப்பாடுகளுடன் எங்களை சிறை கைதிகளைப் போல நடத்தவே கூடாது. அம்மா கண்டிப்பதையும் பள்ளிக்கூடத்தில் அபராதம் விதிப்பதையும் ஒப்பிடக்கூடவே கூடாது. அதுபோல நாங்கள் தமிழே வேண்டாம் என்று சொல்லவில்லை என்று இன்றைய பள்ளிகள் மார்த்தட்டி சொல்கிறீர்களே, முதலில் பள்ளியில் வேண்டாம் என்பீர்கள், பிறகு அலுவலகத்தில் வேண்டாம் என்பீர்கள், கடைசியாக வீட்டில் வேண்டாம் என்று கூறுவீர்கள். அதனால் நான் இதை வன்மையாக கண்டிக்கிறேன், கண்டிக்கிறேன். ஒரு குழந்தை தன்னுடைய சாதாரணமான தேவைகளை தன்னுடைய தாயுடன் மட்டுமே பகிர்ந்து கொள்ளும். அதுபோல ஒரு மாணவன் தன்னுடைய தாய்மொழியில் பகிரத்தான் ஆசைப்படுவானே தவிர ஆங்கிலத்தில் பகிர என்றைக்குமே ஆசைப்பட மாட்டான். என் பாட்டன் பாரதிதாசன் சொன்னார், அதாவது தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தாய் மொழியை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடாதே என்று கூறுகிறார் பாரதிதாசன். அப்படிப்பட்ட பாரதிதாசனின் பேரன் பேத்திகள் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நாட்டில் தமிழ் பேசினால் அபராதம் என்று கூறுகிறீர்களே, நான் இதை வன்மையாக கண்டிக்கிறேன். எனவே எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முகில்மொழியன் மொழிக்காக இந்த மன்றத்தில் நாம் நிகழ்ச்சி நடத்துகிறோம். அவர் மொழிக்காக ஒரு வழக்கே நடத்தி இருக்கிறாரு. ஒரு உற்சாகமான கைத்தட்டு, பாராட்டு. இன்றைக்கு இந்த பிள்ளைகள் இவ்வளவு தூரம் இந்த மன்றத்தில் வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அதுவும் சில பள்ளிக்கூடங்கள் அனுப்பி வைத்து தான் அப்படிங்கிறத நாம் மறந்துடவே கூடாது. அந்த பள்ளிக்கூடங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லி, முகில்மொழியன் பேசின பள்ளிக்கூடங்களுக்கு முகில்மொழியனுடைய கண்டனங்கள் அப்படிங்கிறதையும் இந்த மன்றத்தில் நாங்கள் பதிவு பண்ணிக்கிறோம். அது முகில்மொழியனோடது தான் அப்படிங்கிறதையும் நாங்கள் உறுதியாக சொல்லிக்கிறோம். எப்படி பேசியிருக்கிறீங்க, அது போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையோட அன்பிற்கினிய அன்பு அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்ட்ட கேட்கலாம். அண்ணன், எப்படி இருந்தது?
இதுவும் ஒரு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்து ஒரு கடினமான தலைப்பு. பள்ளி நிர்வாகம் முதலில் ஒப்புக்கொண்டதற்கு பெற்றோர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தலைப்பை எடுத்து பேசுகின்ற போது ஃபார் அண்ட் எகென்ஸ்டில் கொஞ்சம் கடுமையான விஷயங்கள் ரொம்ப நல்லா இயல்பாக சொன்னீங்க. அம்மாவே அன்றைக்கி அம்மான்னு சொல்லக்கூடாது, மம்மின்னு சொல்லணும். மம்மின்னு சொன்னால் அம்மியில் வச்சு அரைக்கணும். அதான் நம்ம ஜிஜி வேடிக்கையாக சொல்வார், அம்மாவை மம்மின்னா பெரியம்மாவை மேக்சிமம், சின்னம்மாவை மினிமம்மா, அப்பாவை டேட் இன்னும் கொஞ்சம் நாளில் டேய் அப்படின்றவாங்க போல இருக்கு. அதுதான் நம்முடைய கலாச்சாரத்தின் பெருமைங்கிறோம். ஆனால் இந்த நிகழ்வுக்கு யாருடா மதிப்பீட்டாளர்னா பாரதியார் பேரை. அவர் என்ன சொல்றார்? தேசம் உயர வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழங்க வேண்டும், சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பா. யாமறிந்த மொழிகளிலே, யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிவது எங்கும் காணும், யாமறிந்த புலவனிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கனுமே கண்டதில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை. கண்ணிருந்தும் குருடராய் காதிருந்தும் சவுடராய் ஆண்மை இருந்தும் கோலனாய் அஞ்சுபவனே ஒரு சொல் கேளீர். என்ன வீட்டு பாஷைகளை கற்கிலாய், வேறு வேறு பாஷைகளை கற்பாய். நீ எந்த லாங்குவேஜ் வேணாலும் படி, ஆனால் உன் தாய்மொழி தமிழை தப்பு இல்லாமல் படி. அதுதான் அதுக்கு சொல்ல வேண்டிய விஷயம். ரொம்ப மிகச்சிறப்பாக பேசின முகில்மொழியன் பேசுவதில் ஆச்சரியமில்லை. தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை. இருந்தாலும் இந்த சுற்றில் நீ கொஞ்சம் உன்னுடைய மற்ற மற்ற சுற்றுகளை போட்டு நீ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பெரிய வேகம், ஒரு புரட்சி, இதில் அப்படி ஒரு மென்மைத்தன்மையை கையாண்ட ஆனால் பெரிய வெற்றி. ஒரு 6 நிமிடம் ஒரு பள்ளி பருவத்தில் படிக்கக்கூடிய குழந்தை ஒட்டியும் வெட்டியும் பேசுவது என்பது சிரமம். அந்த சிரமத்தை கடந்து சிகரத்தை தொட்டிருக்கிறாய். வாழ்த்து.
நன்றிங்க.
அன்பு அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய அன்பு கவிஞர் அண்ணன் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
பள்ளிக்கூடத்தில் தமிழில் பேசினால் அபராதம் விதிப்பது வரவேற்கத்தக்கது, கண்டிக்கத்தக்கது. வரவேற்கத்தக்கது என்று கூட முகில் மொழியினை பேச அனுமதித்திருக்கிறது இல்லையா? அதனால சங்கரா டிவியின் தாயுள்ளம் வாழ்க. தாயை பழித்தால் யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தால் தாய் தடுத்தாலும் விடாதே. நீ தமிழை பழிப்பது போல பேசினாலும் சங்கரா டிவி பொறுத்துக்கொள்ளும். ஏனால் அதை கூட நீ தமிழில் தான் பேசினாய். உன்னுடைய பேச்சு என்று வரும்பொழுது நீ வரவேற்கத்தக்கது என்று பேசினாலும் சரி, கண்டிக்கத்தக்கது என்று பேசினாலும் சரி, நாங்கள் உன்னை இருகரம் கூப்பி வரவேற்போம். அதற்கு காரணம் உன்னுடைய திறமை, உனக்கு இருக்கக்கூடிய அந்த இனிமையான உச்சரிப்பு, உடல் மொழி எல்லாமே. ஒரு சில இடங்களில் இடியும் இல்லாமல் மழையும் இல்லாமல் மேகம் கொஞ்சம் மௌனமாக இருந்து விட்டது, முகில் கொஞ்சம் மௌனமாகிவிட்டது சில இடங்கள்ல. அதை மட்டும் தவிர்த்தால் இந்த பூமி வளம் கொழிக்கும். தமிழ் பூமி உன்னுடைய அந்த கருத்து பொழிவினால் இந்த பூமி வளம் பெறும். மற்றபடி உன்னுடைய பேச்சில் எனக்கு எந்த குறைபாடுகளும் தெரியல. ஒரு சில இடங்கள்ல அந்த தயக்கத்தை வெளிக்காட்டாம கொஞ்சம் சில இடங்கள்ல கொஞ்சம் யோசித்து யோசித்து பேசுவது போல தெரிந்தது. அதை மட்டும் தவிர்த்தால் தமிழ் கூறும் நல்லுலகம் உன்னுடைய கருத்து மழையால என்றென்றைக்கும் வளம் கொழிக்கும். நன்றி.
அண்ணனுக்கு நன்றி. இரண்டு நடுவர்களுமே முகில்மொழியென மிக அற்புதமாக வாழ்த்தி பேசியிருக்கிறார்கள். ஒரு உற்சாகமான கைத்தட்டு பாராட்டு.